Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து அடிக்கடி என்கிட்ட கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, அக்கா எங்களால் ஒரு நாளைக்கு 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸே தைக்க முடியல, வீட்டு வேலை பார்த்துட்டு உங்களால் எப்படிக்கா முடியுது, நீங்கள் எப்படி வந்து டைம் மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கான வீடியோவாக தான் இது இருக்க போகுது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தைச்சிக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நானுமே வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் தைக்கும்போது நான் வந்து ஒரு 2 ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே லேட் ஆக தான் செய்யும். லேட் ஆகும்னு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு 1.5 மணி நேரம் ஒரு ப்ளவுஸ்க்கு தைப்பேன் அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி, அப்புறம் ஃபோனில் வந்து அலாரம் செட் பண்ணி இத்தனை மணிக்குள்ளே நான் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்படி தான் வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணேன் ஸ்பீடாக தைக்கிறதுக்கு. எப்போவுமே ப்ளவுஸ் தைக்கும்போது ப்ளவுஸ் தைக்கணுமா, ப்ளவுஸ் தைச்சாலே 1 மணி நேரம் ஆகும் அப்படின்னு யோசிக்காமல் நான் இவ்வளோ நேரத்துக்குள்ளே இந்த ப்ளவுஸை நான் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் பண்ணிவிட்டு நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீடாக தைக்க முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறத என்னால் எடுத்துக்கவே முடியல. ஒருவேளை உங்கள் வீட்டில் வந்து ஓவர் ஜாஸ்தி வேலையாக இருக்கலாம், எனக்கு தெரியாது. பட் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, மினிமம் வந்து ஒரு 3 மணி நேரம் இருந்தாலே உங்களால் சாலிடாக உங்களால் ஒரு நாளைக்கு 600 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, 1 ஹவர் தைக்கிறவங்களா இருந்தால் கூட 3 மணி நேரத்தில் 3 ப்ளவுஸ் தாராளமாக தைக்கலாம். 3 மணி நேரமும் கண்டினியூஸாக உட்காரணுமான்னு கேட்டால் அதுவும் இல்லை. நம்ம வந்து எப்போ நமக்கு டைம் கிடைக்குதோ அந்த டைமை கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் உட்காந்து தைக்கலாம். இல்லைக்கா நான் 40 நிமிஷத்தை தைச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். நமக்கு என்ன டார்கெட்டாக இருக்கணும் அப்படின்னா, நம்ம கிடைக்கிற நேரத்தில் தைச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி, இன்னைக்கு தைக்கல நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் கடத்திட்டே போனோம் அப்படின்னா அந்த தொழிலில் இருக்க இன்ட்ரெஸ்ட் நமக்கு போயிடும். நம்மளால முடியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ கொஞ்ச நாளாக நீங்கள் தைக்காம இருக்கிறீங்க, திரும்ப வந்து நான் தையல் மிஷினில் உட்கார்றேன்க்கா, எனக்கு உட்காரவே தோணலை, எனக்கு உட்கார்ந்தா ஒரு மாதிரி இருக்கு, நீங்கள் வந்து சொல்றீங்கக்கா ஆனால் டெய்லி என்னால் உட்கார முடியல அப்படின்னு சொல்றவங்க ஒரு வாரம் நீங்கள் மிஷினில் உட்காராம திரும்ப உட்காரும்போது எனக்கா இருந்தாலும் அது எப்படி இருக்கும்னா, எதுக்கு போட்டு உட்காந்துட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதையும் நம்ம தள்ளி விட்டுட்டு இல்லை நான் தைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து யாருக்கு வரணும் அப்படின்னா நமக்கு தான் வரணும். அதில் கிடைக்கிற ஒவ்வொரு அமௌண்ட்டுமே நம்ம ஃபேமிலிக்கும் நமக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்பி தான் நம்ம அந்த தொழிலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஒரு தொழிலை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு வந்து இருக்கிற ஆர்வம் வந்து போக போக குறையிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து ஒரு ப்ளவுஸாவது வருதா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிப்போம். அதுக்கப்புறம் நிறைய ப்ளவுஸ் வரும்போது என்னடா டெய்லி வந்து இப்படி ப்ளவுஸ் கொடுக்குறாங்க, கேட்குறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க, நம்ம பதில் சொல்ல வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம கரெக்ட் டைமுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இத்தனை கால் வராது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டாங்க, கொண்டு போய் கொடுத்துட்டாங்க, அவங்க வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம அடுத்தடுத்த நாள் தைச்சிட்டே இருப்போம். இதே வந்து ஒரு கஸ்டமர் வந்து திடீர்னு வந்து எனக்கு இது சரியில்லை, எனக்கு வந்து கரெக்டாகவே தைக்கல, நீங்களாம் என்ன தைச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அன்னையிலேருந்து நமக்கு தைக்கவே ஓடாது. ஏன் அது என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம நல்லா இருக்குன்னு சொல்லும்போது நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிடுவோம். அதுலேயே ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லும்போது நமக்கு வந்து மன சங்கடப்படும். அது வந்து இயற்கை தான். எனக்கா இருந்தாலும் ஒருத்தங்க வந்து இது எனக்கு சரியில்லைன்னு சொல்லும்போது எனக்கு வந்து கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்கும். ஆனால் அதுக்காக என் தொழிலை விட்டு நான் போகணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா எனக்கு ஒரு 10 கஸ்டமர் இருக்காங்க. அதில் நான் 8 பேருக்கு கரெக்டாக தைக்கிறேன். 2 பேருக்கு வந்து மிஸ்டேக் வருது அப்படின்னா அது என் ஃபால்ட்டு கிடையாது. அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல வந்து என் தையல் அவங்களுக்கு செட் ஆகலை அப்படிங்கிறது தான். முதல்ல எல்லாருக்குமே எல்லாரோட தையலும் செட் ஆகுமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. நல்லா யோசிங்க. நீங்கள் இந்த தொழிலை வளரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு சில பேர்லாம் வந்து ஒய்யாம ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது நீங்கள் எப்படி சரி பண்ணி கொடுத்தாலும் சரி, அதில் ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிப்பாங்க. அப்படி இருக்கிறவங்கள தயவு செய்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த மாதிரி கஸ்டமர்கிட்ட நீங்கள் 4 நாள் தைச்சிங்கனாலும் உங்களுக்கு இந்த தொழில் வந்து வெறுத்துரும், இந்த தொழிலை விட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த மாதிரி கஸ்டமரை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அது என்ன ரீசன் அப்படின்னா, ஒரு சிலருக்கு நான் 100 ரூபாய் கொடுக்குறேன், அதுக்கு நான் ஏதாவது சொல்லணும் அப்படிங்கறக்காக சொல்லிட்டு போவாங்க. அவங்கள விட்டுருங்க. இதே இது நமக்கு வந்து உண்மையிலே எனக்கு அதில் மிஸ்டேக் இருக்குன்னு தெரியுதுக்கா, அவங்க சொன்னாங்க எனக்கு புரிஞ்சுக்கிட்டு நான் அதை சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிறது வேற. ஆனால் ஒரு சிலருக்கு நீங்கள் எப்படி தைச்சு கொடுத்தாலும் அவங்களுக்கு அது திருப்தியாகவே இருக்காது. அவங்கள வந்து நீங்கள் விட்டுருங்க. இன்னொன்று, ஒரு சிலர் என்ன நினைக்கிங்க அப்படின்னா, அக்கா நீங்கள் வீட்டில் வேலை பார்ப்பீங்களா, நான் ஃபுல் டேயும் மிஷினில் தான் உட்காருவீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. எனக்கு வந்து என்ன அப்படின்னா, காலையில் கிட்டத்தட்ட ஒரு 10:30 11 மணிக்குள்ளே மிஷினில் உட்காருவேன் அப்படின்னா, மத்தியானம் சாப்பிட்றதுக்கு ஒரு 1 மணிக்கு எந்திப்பேன். அதுக்கப்புறமா திரும்ப வந்து 2 மணிக்கு நான் உட்காந்துருவேன். இப்படி உட்காந்து கரெக்டாக 4 மணி வரைக்கும் என் பொண்ணு ஸ்கூல் விட்டு வர்ற வரைக்கும் நான் தைக்க தான் செய்கிறேன். அதுக்கப்புறம் நான் தைப்பேனா அப்படின்னு கேட்டால், இந்த தச்ச ப்ளவுஸ் எல்லாம் ஊக்கு வைப்பேன், கட் பண்ணி வைப்பேன். இந்த வேலை தான் ஈவினிங் மேலே நடக்கும். சப்போஸ் நான் இன்னைக்கு ஒரு 8 ப்ளவுஸ் தைக்கணும்னு நினைக்கிறேன், 6 தான் தைச்சிருக்கேன் அப்படின்னா மட்டும்தான் அந்த 2 ப்ளவுஸை நான் ஈவினிங் மேலே எடுப்பேனே தவிர மற்றபடிக்கு என்னோட ரெகுலர் ஒரு ரொட்டீன் வந்து இதுதான். நீங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. வீட்டில் வந்து குழந்தைங்க இல்லை, அந்த டைமை வந்து யூஸ் பண்ணி தைச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டே இருந்துட்டு நான் நைட்டு தைக்கிறேன், ஈவினிங் தைக்கிறேன் நம்ம போஸ்ட்மார்ட் பண்ண பண்ண நமக்கு தைக்கிற எண்ணமே இல்லாமல் போயிடும். ஏன்னா குழந்தைங்க வந்ததுக்கப்புறம் அவங்கள பார்க்கணும், அவங்க ஹோம்ஒர்க் பண்ணணும், அதை கவனிக்கணும். ஒரு சில பேர் வந்து வீட்டில் இருந்தே சொல்லிக் கொடுப்பீங்க, அப்போ டைம் பத்தாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பகல்லையே உங்கள் வேலையெல்லாம் முடிச்சிருங்க. தையல் தொழிலும் உங்களுக்கு ஒரு தொழில் தான், அதுலேயும் உங்களுக்கு ஒரு இன்கம் வருது அப்படிங்கிறத யோசிச்சு நான் வந்து என்னோட அனுபவத்தில் சொல்கிறது என்ன அப்படின்னா, நான் ஃபோனில் வந்து நிறைய நாள் வந்து செலவு பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி உங்களுக்கு பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஃபோனு பார்க்கக்கூடாது, ஃபோன் பார்க்குறதுலாம் தப்பு அப்படின்லாம் நான் சொல்ல வரல. ஃபோன் பார்க்குறதுக்குன்னு ஒரு டைம் வச்சுக்கோங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் பாருங்கள், ஒரு தப்பும் கிடையாது. உங்கள் தொழிலை அது எந்த இடத்துலையுமே பாதிக்கக்கூடாது. உங்கள் தொழிலை முடிச்சுட்டு நீங்கள் உட்காந்து ஃபோன் பாருங்கள், யாருமே வந்து கேட்க போகிறதில்ல. இன்றைக்கி நான் 2 ப்ளவுஸ் கொடுக்கணும் அப்படின்னா அந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு உட்காந்து நான் ஃபோன் பார்த்தா எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் ஃபோன் பார்த்துட்டே இருந்துட்டு கடைசி நேரத்தில் உட்காந்து தைச்சேன் அப்படின்னா அது பதட்டத்திலேயே நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் வந்து உங்கள் தொழிலில் வந்து கான்சன்ட்ரேஷன் அதிகமாக பண்ணுங்கள். அதே மாதிரி எனக்கு ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையை முடிச்சுட்டு தான் நான் வந்து ஃபோன் பார்ப்பேன், மற்ற என்டர்டைன்மெண்ட்டுக்கெலாம் நான் அதுக்கப்புறம் தான் டைம் கொடுப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சா மட்டும்தான் உங்களால் வந்து இந்த தொழிலில் மேலே வர முடியும். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன யோசிப்பீங்க அப்படின்னா, ஏக்கா எப்படிக்கா வந்து காலையில் வேலையை முடிச்சுட்டு நேராக மிஷினில் உட்காந்துட்டு இப்படியே எப்படிக்கா ரொட்டீனாக போயிட்டுருக்கீங்க, உங்களுக்கு போர் அடிக்கலையா இந்த இடத்துல அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, போர் அடிக்கலை அப்படிங்கிறத தாண்டி எனக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, அந்த கமிட்மெண்ட் நோக்கி நான் போயிட்டுருக்கேன் அப்படிங்கும்போது என் தொழிலை தாண்டி நான் வேறு எதுலேயுமே வந்து டைம் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனாலும் இதே தான். நான் காலைல 9:30க்கு உள்ளே போனேன் அப்படின்னா ஈவினிங் 6 மணியோ இல்லை 8 மணியோ இல்லை 7 மணியோ அது வரைக்கும் என்னால் வந்து ஃபோன் பார்க்க முடியாது, யார்ட்டையும் பேச முடியாது, என் வேலையை தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் நீங்களே உங்கள் மனசில் வந்து இது ஒரு வேலை, நான் தொழிலாக எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இதில் நல்லா வருமானம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் எண்ணம் மட்டும்தான் இதில் வந்து ரொம்ப முக்கியம். சரி, நமக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருது, ஒரு ரூ. 500 தேவைப்படுது, உங்கள் கையில் காசு இல்லை, உங்கள் ஹஸ்பண்டையும் காசு இல்லை அப்படின்னா பக்கத்தில் யார்ட்டையாவது பேசிட்டு இருந்தீங்களா அவங்ககிட்ட போய் கேட்டால் நமக்கு கொடுப்பாங்களா? கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்க தேவை வந்து அதிகம். நமக்கு வந்து யாருமே வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்க சூழ்நிலை அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க வாழ்கிறதே பெரிய விஷயம். அப்படிங்கும்போது நீங்கள் மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் தொழிலுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஏன்னா உங்கள் தொழில் மூலயமா உங்களுக்கு கிடைக்கிற வருமானம் உங்கள் குடும்பத்துக்கும் சரி உங்களுக்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே அதை யோசிச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து தைக்க முடியும். அதுக்காக ஃபேமிலிக்குன்னு டைம் ஒதுக்க மாட்டீங்களாக்கா, இல்லை வந்து பக்கத்து வீட்டிலலாம் நீங்கள் பேசவே மாட்டீங்களா அப்படின்னு கேட்டால் பேசுவேன். ஏன் வேலையை கெடுத்து நான் உட்காந்து பேசுவேனான்னு கேட்டால் கிடையாது. எனக்கு டைம் இருக்குது அப்படின்னா பேசுவேன். எல்லா நாளும் எனக்கு பிஸியாக தான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு ஃபெஸ்டிவல் வரும்போது பிஸியாக இருக்கும், ஒரு 5 நாளோ 10 நாளோ. அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக ஆயிடுவோம். ஒரு 2 நாள் 2 ப்ளவுஸோ 3 ப்ளவுஸோ தைப்போம் ஒரு நாளைக்கு. அப்போ நமக்கு டைம் அதிகமாக கிடைக்கும். அந்த டைம் நானுமே ஃபோன் பார்ப்பேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனால் உங்கள் டைமை வந்து நீங்கள் தான் வந்து சேவ் பண்ணிக்கணும். நீங்கள் தான் வந்து அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போகணும். இன்னொருத்தவங்க சொல்லணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் சின்ன குழந்தையும் கிடையாது. அதனால் உங்கள் டைமை நீங்கள் எப்படி வந்து எழுதி வச்சு நீங்கள் கரெக்டாக கொண்டு போகிறீங்களோ அப்போ தான் இந்த தொழிலை உங்களால் நல்லா சம்பாத்தியமும் பண்ண முடியும். ஒரு சிலருக்கு ரொம்ப நேரம் உட்காந்து தைச்சா பேக் பெயின் வருதுக்கா, எனக்கு வந்து முடியல, ரொம்ப நேரம் உட்கார முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தைங்க. ஃபுல் டே வந்து உட்காரணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் உடம்பு கண்டிஷன் வந்து உங்களுக்கு தான் தெரியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, கொஞ்சம் வந்து ஹெல்த்தியாக சாப்பிட பழகுங்க. நம்ம தொழில் பார்க்குறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நம்ம உடம்பையும் பார்த்துக்கிறது நம்மளோட கையில் தான் இருக்குது. ஏன்னா நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அதை வந்து அதுக்கு தக்கன நம்ம உடம்பையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா தான் நாளைக்கு நம்ம வந்து தைக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். ஒரு சில பேர்லாம் வந்து காலையில் உட்காந்துலேருந்து நைட்டு வரைக்கும் தைப்பாங்க, தண்ணி குடிக்க மாட்டாங்க, யூரின் போக மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, இதை முடிச்சுட்டு சாப்பிட்றேன் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. எப்போவுமே வந்து நம்மளோட தண்ணி குடிக்கிறது, யூரின் போகிறது, அதே மாதிரி சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து பேசிக்காக என்னென்ன விஷயம் பண்ணணுமோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணுங்க. பண்ணிகிட்டே உங்கள் வேலையை பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் மறந்து நம்ம உட்காந்து தைக்கணுங்கிறது எந்த அவசியமும் இல்லை. அப்போ வந்து உடலுக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் தான் அந்த அமௌண்ட்டை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால மேக்ஸிமம் வந்து ஒரு சில வீட்டிலலாம் சொல்லுவாங்க, நீ 2 ப்ளவுஸ் தைச்சிட்டு ஒரு 100 ரூபாய்க்கு தைச்சிட்டு எனக்கு 200 ரூபா செலவு வைப்ப அப்படின்னு சொல்கிறவங்க வீட்லாம் இருக்கும். நீங்களுமே அந்த வேர்டெல்லாம் கேட்டிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, தைக்கிறது ரொம்ப முக்கியம், அதை விட நம்ம உடம்பு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு என்ன முடியுங்கிறத பார்த்து நீங்கள் தைங்க. நான் வந்து 10 ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு நீங்கள் 10 ப்ளவுஸ் தைக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா பண்ணுங்க. இல்லைக்கா எனக்கு முடியாது, எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, நான் பார்க்கணும், என் ஃபேமிலியும் பார்க்கணும், எனக்கு வந்து ஒரு 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் தைக்க முடியும் அப்படின்னா அதோட நிப்பாட்டிக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
இது வந்து எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எப்போவுமே நம்ம வந்து ஒரு உழைச்சிட்டே இருக்கோம் அப்படின்னா தான் நம்ம உடம்புமே நமக்கு சொல்கிற பேச்சை கேட்கும். கொஞ்ச நாள் வந்து எதுவுமே பண்ணாமல் வீட்டு வேலை மட்டும் பார்த்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா, திடீர்னு நமக்கு ஒரு தேவை வரும்போது நம்ம உழைக்கணும் அப்படிங்கும்போது நம்ம உடம்பு வந்து சப்போர்ட் பண்ணாது. அதனால தான் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த தொழிலை நல்லா சம்பாத்தியம் பண்ண முடியும். நீங்கள் வந்து 50,000 சம்பாதிக்கிறீங்க, எனக்கு மேலே ஒருத்தவங்க சம்பாதிப்பாங்க, அவங்களையும் நான் பார்த்துருக்கேன். அதுக்காக அவங்கள மாதிரி என்னால் உட்கார முடியுமான்னு கேட்டால் அது கிடையாது. ஒரு சிலர்லாம் வந்து மாதமே 60,000 70,000 சம்பாதிக்கிறவங்களும் நான் பார்த்துருக்கேன் டெய்லர் தொழிலில். அப்படி வந்து என்னால் முடியாது. எனக்கு என்ன முடியுங்கிறது எனக்கு தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன முடியுங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களோட உடம்பு கண்டிஷன் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அதை வந்து தைங்க. நமக்கு வந்து ஒரு தொழில் இருக்குது. அந்த தொழிலில் நம்ம கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் வந்து மினிமம் வந்து ஒரு ரூ. 500 சொல்லுங்கள். அந்த ரூ. 500 உங்களுக்கு வந்து மாதம் என்ன ஆச்சு அப்படிங்கும்போது வீட்டிலேருந்து நமக்கு ஒரு தொழில் தெரியுங்கும்போது அதை விடக்கூடாது அப்படிங்கிறது தான். எப்போவுமே வந்து நமக்கு ஒரு சின்ன விஷயம் ஒரு ரூ. 100 கிடைச்சாலுமே அன்னைக்கு வந்து அன்னைக்கு ஒரு சின்ன சின்ன தேவைக்கு வந்து நம்ம கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். அதனால தான் சொல்லுவேன், எப்போவுமே இன்னொருத்தவங்களை நம்பி இருக்கிறத விட நம்ம கையை நம்ம நம்பி இருந்தோம் அப்படின்னா என்றைக்குமே வந்து நம்மளால் வந்து என்ன சூழ்நிலை வந்தாலும் நம்மளால் வந்து சமாளிக்க முடியும். எப்போவுமே நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் சரி, வீட்லையா இல்லை வெளியிலையோ எங்கே நடந்தாலும் சரி, உங்கள் தொழிலை விட்டுறாதீங்க. உங்கள் தொழில் தான் உங்களை கடைசி வரைக்கும் காப்பாற்றும். நம்ம யார் விட்டு நம்ம உண்மையாகவே யார் நம்மளை விட்டு போனாலும் நம்மளோட தொழில் நம்மளை காப்பாற்றி உட்கார வைக்கும். நம்ம வந்து ஒரு தைரியம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு தொழில் இருக்கணும். அதனால எனக்கு வந்து முடியல அப்படின்னு ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா அடுத்த வாரம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க தைக்கிறதுக்கு. நான் வந்து என்னை எப்போவுமே அப்படி தான் மோட்டிவேட் பண்ணிக்கிடுவேன். இந்த தொழில் தான் என்னை வந்து இந்த லைஃப்பை வந்து ரன் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் ஒரு சின்ன சின்ன விஷயம் வாங்குறதுக்கும் எனக்கு தேவையை யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நான் இதை வச்சு தான் யூஸ் பண்ணுறேன். அப்படிங்கும்போது எனக்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி வந்து நீங்கள் யோசிச்சா மட்டும்தான் உங்களால் வந்து இந்த தொழிலை வந்து ப்ராப்பராக எடுத்து பண்ண முடியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் சொன்ன எல்லா விஷயங்களுமே வந்து நான் ஃபாலோ பண்ணுறது, சில விஷயங்கள் வந்து நம்மளே வந்து அனுபவத்தில் தெரிஞ்சிருப்போம், அந்த விஷயம் தான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு ஏற்கனவே வந்து இதெல்லாம் தெரியும்க்கா அப்படின்னு சொல்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லைக்கா புதுசாக இருக்குது நான் கற்றுக்கிறேன், நானும் வந்து இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே வந்து தொழிலில் நல்லா சம்பாத்தியம் பண்ண முடியும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.